ஏப்ரல் இருபத்தி எட்டு முதல் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை இரவு ஏழு மணிக்கு மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர்.
ஏ அர்ஜுன், அதான் அவ கோவப்பட்டு போறாள்ல, விட.
ஆ
நீ எதுக்குடா கெஞ்சுற?
டேய் லூசு, கோவப்பட்டா சமாதானப்படுத்தணும்டா. நீ எல்லாம் எங்கடா லவ் படம் எடுக்க போற? போடா.
எவ்ளோ திமிரா கிளம்பி போன நீ, கொஞ்ச நேரம் உன்னை கதற விடுறேன் பாரு.
ஏ பவி நில்லு, சொன்ன கேளு. ஏய் பவி, என்ன இவ போய்கிட்டே இருக்கா? பேசாம. ஐயோ அம்மா.
ஐயோ அர்ஜுன், ஏ அர்ஜுன், அர்ஜுன் என்ன ஆச்சு?
ஆ
ஆ, அடிபட்டுருச்சா? உன்னதான் கேக்குறேன், என்ன ஆச்சு அர்ஜுன்? ஏதாவது அடிபட்டுருச்சா? காட்டு.
அடியெல்லாம் ஒன்னும் படல,
ஐயோ, அப்புறம் ஏன் கத்துன?
சும்மா கோவம் நிஜமானு கண்டுபிடிக்கதான். அப்படி பண்ணதுனாலதான் இப்ப என் தலை உன் மடியில இருக்கு.
ஆ?
இப்ப சொல்லு, நிஜமாவே என் மேல கோவமா? நல்லா இருக்கு பவி, இன்னும் கொஞ்ச நேரம் உன் மடியிலே படுத்திருக்கேனே.
ம், சி, போடா.
ஹேய் ஹே பவி நில்லு.
அட பாவிங்களா, உங்க ரெண்டு பேர் சண்டையும் ஏத்தி விடணும்னு சொல்லி என்ன அனுப்பி வச்சாங்க. கடைசியில எல்லாத்தையும் ஊத்தி மூடிட்டீங்களேடா.